வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பாருங்கள், பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன்லேருந்து வந்திருக்காப்புல. வந்தவொடனே என்ன சொல்கிறாரு? தமிழ்நாடு அரசு இரட்டை வேடம் போடுகிறது. எந்த விஷயத்தில்? மதுரையில் அழகர்கோவில் பக்கத்தில் அரிட்டாப்பட்டி மேலூர் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற டங்ஷன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு 10 மாதத்திற்கு முன்னாடியே மத்திய ஒன்றிய அரசு அதை பற்றி பேசியிருக்கு. அதை பற்றி எல்லா அறிக்கையும் விட்டுருக்காங்க. அதுக்கு எல்லாமே முன்னாடி ஆதரவு தெரிவிச்சிட்டு இப்போ மக்கள் எதுக்குறாங்கன்னு உடனே இவங்க எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் 10 மாதமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ மத்திய ஒன்றிய அரசுக்கு அப்போவே நீங்கள் பதில் சொல்லியிருக்கலாம்ல, இங்கே சுரங்கம் அமைக்கக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் இப்படி மக்களை ஏமாத்துகிற வேலையை ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது. 10 மாதத்துக்கு முன்னாடியே அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இங்கே வந்து செக் பண்ணுறாங்க, இங்கே வந்து களிம மலை இருக்குது அப்படின்றதெல்லாம் நிரூபணம் ஆகுது. அப்போவே நீங்கள் மறுத்துருக்கலாமே. அப்போலாம் அனுமதி கொடுத்துவிட்டு இப்போ அந்த அந்த கிராமங்கள் ஒரு ஒரு 40 கிராமங்கள் இருக்காங்களுக்குள்ள அந்த 40 கிராமங்கள் எதிர்ப்புனால இப்போ அப்படியே எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்களுக்கு அனுமதி எதுவும் சொல்லலை அப்படின்ட்டு பல்ட்டி அடிக்கிறீங்களே, ஏன் இப்படி? இந்த மாதிரி இரட்டை வேஷம் போடவே போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி இருந்த பிஜேபி கட்சி இருந்த எக்ஸ் ராஜாவும் இதை பற்றி சொல்லலை. இன்னொருத்தவங்க இருக்காங்களே வானதி சீனிவாசன் அக்கா, அவங்களும் எதுவுமே சொல்லலை. இவர் வந்த உடனே பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் உண்மையிலேயே தமிழ்நாடு அரசியலில் இளைஞர்களை ஓட்டை வாங்கணும், பிஜேபி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி பாடுபடுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏற்கனவே என்ன சொன்னீங்க, எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த எம்சலின் முடித்த உடனே திமுக கட்சி என்பது இருக்கவே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொன்னீங்க. ஐயா மோடி அவர்களும் வந்து பேசினார். நீங்கள் பேசின பேச்சு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. சிந்திச்சு பாருங்கள், என்ன சொன்னீங்க? இவர்கள் அமைச்சர்கள் எல்லா பேருமே மேலே கேஸ் இருக்குது, இவங்க எல்லா பேருமே ஜெயிலுக்கு போயிடுவாங்க அப்படிலாம் பேசுனீங்கல்ல. ஏன் இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்த முடியல? ஏன் அந்த கேஸுகள்லாம் அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்கீங்க? நீங்கள் வந்து நினச்சா பேசுவீங்க, நினச்சா அப்படியே விட்டுருவீங்களா? இல்லை தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் என்னதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணாமலையை பார்த்து கேட்குறேன். ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வை சரியான முறையில் கொண்டு போகணும், மக்களுக்கு சரியான முறையில் சொல்லணும்ல. இது வரைக்கும் அப்படியே அமைதியாக போயிட்டீங்களே, எப்படி உங்களை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? ஒன்று சொல்கிறீங்க, அதை சரியாக நடைமுறைப்படுத்தணும்ல. கேஸை வந்து தீவிரப்படுத்தி அதுக்கு உண்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும்ல. ஏன் செய்ய மாட்டீங்க? அம்மையார் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தாங்க. அப்போ பிஜேபி என்ன பண்ணுச்சு? இவர்களை ஆட்சி அதிகாரத்தில் வரவிடக்கூடாதுன்னு உடனே இருக்கிற கேஸுகள்லாம் சுதி தட்டி எடுத்து அந்த அம்மா மேலே கேஸை போட்டு உடனடியாக தூக்கி உள்ளே வச்சிங்கல்ல.
அதை செய்ய முடிஞ்ச நீங்கள் ஏன் இப்போ திமுக அமைச்சர்கள் மேலே எத்தனை வழக்குகள் இருக்குது? 2G வழக்கு, ஆர் ராஜா, கனிமொழி அக்கா இவங்க 2 பேர் வழக்கு தூசி தட்டி மறுபடியும் எடுத்து இன்னும் விசாரணை நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்க. ஏன் இப்போ அமைதியாக இருக்கீங்க? அப்போ உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன? திமுக கட்சியிலேருந்து உங்களை அழைக்கிறாங்க நாணய வெளியீட்டுக்கு, எல்லாமே நல்லா பேசுகிறீங்க. அடிக்கடி திமுக கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா மோடியை நேரடியாக சந்திக்கிறாரு, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் போய் நேரடியாக சந்திக்கிறாரு. மற்ற மாநிலங்களில் இருக்கவங்க நேரடியாக போய் மோடியை சந்தித்து பேச முடியலையே, தமிழ்நாட்டில் இருக்கவங்க மட்டும் எவ்வளோ அவசர அவசரமாக போய் எப்படி வாய்ப்பு கிடைக்குது உங்களுக்கு? இப்போ மக்களை ஏமாத்துகிற வேலையில் திமுகவும் ஈடுபடுது, பிஜேபியும் பண்ணுதா? சந்தேகமாக இருக்குது. இன்னும் மக்கள் நீங்களும் ஏமாத்தலாம்னு பார்க்குறீங்களா? ஏற்கனவே திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் அதிகமான ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். விவசாயிகள் தமிழ்நாட்டில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக இந்த தமிழ்நாடு அரசு ஏதாச்சும் பண்ணுதா சொல்லுங்கள் பார்ப்போம். எதுவுமே பண்ணுறதில்ல. சரி, பிஜேபி அரசு, மத்திய ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கு நாங்கள் நிறைய உதவி பண்ணுறோம் அப்படின்றீங்க, எதுவும் எந்த உதவியும் தமிழ்நாட்டுக்கு இதுவரையும் பண்ணலையே. அதையும் மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அதை சரியாக நிறைவுபடுத்துங்க. ஊழல் குற்றவாளிகளை தூக்கி விசாரணை பண்ணி அவங்கள தூக்க ஜெயிலில் போடுங்க. ஏன் செய்ய மாட்டீங்க? தாமதம் பண்ணிக்கிட்டே போகிறீங்க. அப்போ மிரட்டுறதோடு நிப்பாட்டிக்கிறீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை போக மாட்டீங்க. எப்படி உங்களை நம்பி பின்னாடி வருவாங்க? மக்களை சிந்திச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.